அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ராஜா என்பவர் திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு நம்ம ஒரு வீச்சு வலையை அனுப்பியிருந்தோம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அவர் வந்து வெறும் பழைய ஈயம் வந்துட்டு ராசியான ஈயஞ்சி, இதில் நான் நிறைய சம்பாதிச்சேன், அந்த ஈயத்திலே எனக்கு வந்து வலை மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லியிருப்பேன். ஸோ அவருக்கு தான் நம்ம அவரோட இந்த வீடியோவை எனக்கு பதிவேற்றம் பண்ணார். ஐயா, நான் வந்துட்டு உங்கள் வலையில் நல்லா மீன் பிடிச்சேன், அந்த ப வீடியோவை உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. என்ன அப்படின்னா ஆறு பேட்ச் கொண்டது தான். வெயிட் வந்து அவர் ஈயம் தேஞ்சி இருந்த ஈயம் தான், ஆனால் வெள்ளடிலாம் புதுசு. இன்கேஸ் இதில் வெயிட் தேஞ்சிட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா புது ஈயத்தை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். சரிங்க ஐயா பரவாயில்ல அப்படின்னாப்புல. ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த வலையை மேக் பண்ணி மீதியை வலை எல்லாமே புதுசு தான், ஈயம் மட்டும்தான் பழசாக இருக்கும், மீதி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து மெட்டீரியலும் புதுசு. அப்புறம் அவர் ஒரு நல்ல வலையை வாட்டிட்டு எனக்கு மீன் பிடிக்கிற வீடியோவை இப்போ அனுப்பியிருக்காரு. பாருங்கள் எவ்வளோ மீன் கிடைக்கிது அப்படின்ட்டு. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குன்னு நான் போட்டிருக்கேன். ஸோ அவங்க வந்து ஒரு வித்தியாசமாக விசிறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா மூணு பாகமாக பிரித்து, அதாவது இடது கையில் ஒரு பாகமும் சென்டராக ஒரு பாகம் தொங்கும், வலது கையில் கொஞ்சம் பாகம் வச்சுருப்போம் நம்ம. ஆனால் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு பாகத்தை தூக்கி மார்பகத்துக்கு மேலே அப்படியே ஷோல்டர்லேயே போட்டுக்கிறாங்க, துண்டு போடுற மாதிரி. ஸோ இது ஒரு மெத்தடாலஜி தான். யாருக்கு எப்படி வந்துட்டு வணக்கத்துக்கு வருதோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் ஒன்றும் ஒரு தவறும் இல்லை. நமக்கு எப்படி பிடிக்குதோ நீங்கள் அது மாதிரி வலையை வந்து வீசிக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வீசினது கிடையாது, இது போல் வந்து வாட்டுவது கிடையாது. எப்படின்னா வலையை வந்துட்டு மூணு பாகமாக, அதாவது ஏபிசின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மெத்தடாலஜியில் நம்ம ஃபாலோ பண்ணியிருப்போம். ஆனால் இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க பக்கம் இருக்கிறவங்க ஒரு பாகத்தை அப்படியே எடுத்து தன்னுடைய தோள் மேலே அப்படியே போட்டுக்கிறாங்க, துண்டு மாதிரி. துண்டு மாதிரி போட்டுட்டு விசிறும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அதுவுமே வட்டமாக விழுது. என்ன ஒன்று, நாங்கள் அந்த மாதிரி விசிற மாட்டோம். இன்னும் சில பேர் எப்படி சொல்கிறாங்கன்னா இன்னும் வித்தியாசமாக ஒரு மாதிரி விசுறுவோம் சார் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க இது மாதிரி கை பகுதியிலே வைக்க மாட்டாங்களாம், அப்படியே இரண்டாக பிரித்து தூக்கி போட்டுருவோம் சார் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அது அவங்கவுங்களுடைய டேலண்ட் இருக்கலாம், ப்ளஸ் அவங்க ஏரியாவில் அந்த மாதிரியாக வலை வந்து விசிறி இருக்கலாம், வாட்டி இருக்கலாம். ஸோ நமக்குன்னு இப்படி ஒரு ப்ரொசீஜர் ஒரு சிஸ்டம் இருக்குது, அது இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் நிறைய வகையில் வந்து செய்திருக்கலாம். ஏன்னா இப்போ கம்பு சுற்றுறவங்கள பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விதமான கம்பு மாடல் மாடலாக சுற்றுறாங்க இல்லையா? ஸோ அதே கான்செப்டில் ஸோ விதவிதமாக வீச்சு வலை வீசலாம். எது விசுறோமோ எப்படியோ, ஆனால் நமக்கு வந்துட்டு பெனிஃபிட் என்ன, ஃபிஷ்ஷு கிடைக்கணும். ஸோ அது கிடைச்சிட்டா போதும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாத்துக்குங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவருமே நமக்கு அந்த போஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ நீங்களும் இதை பார்த்து ரசிக்கும்பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஃப்யூச்சரில் அவர் வந்து எனக்கு இன்னமும் வீடியோ அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. அனுப்புனார்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றத பாருங்கள். ஸோ நம்ம வந்துட்டு வலை வந்து கொடுக்கும்போது அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வலை வாங்கியிருக்காரு ஐயா. அவர் நல்லா நல்ல ஒரு நண்பர் தான், நல்லா பேசுவார். ஸோ இந்த வீச்சு வலை மூலமாக நிறைய நண்பர்களுக்குமே நம்ம பழக்கமாக இருக்கும். நிறைய மீன்கள் பிடிச்சாரு. ஆனால் இங்கே இவங்க பிடிக்கிற மாதிரியான திலேப்பி மீனில் நாங்கள் கொஞ்சம் பெருசை மட்டும் தான் எடுத்துக்குவோம் எங்கள் ஏரியாவில். மீதிலாம் வந்துட்டு யாருக்காவது கொடுத்துருவோம், அப்படி இல்லைனாக்கா தண்ணியிலே விட்டுடுவோம். ஆனால் இங்கே திட்டமான மீன் எடுத்துகிட்டு அவங்க ஏரியாவில் இந்த மீன்லாம் வந்து விலைக்கு போய்டும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவர் அப்படியே சேல்ஸ் பண்ணிவிடுவோம் ஜி அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷான மீன் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து வர மீனாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. ஏன்னா துளவாக இருக்கிறவங்களுக்கு, ஊர் துளவாக இருக்கிறவங்களுக்கு, தூரமாக இருக்கிறவங்களுக்கு மீன் வந்து வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்களுக்குமே மீன் வந்து ஐஸ் பெட்டிலேருந்து வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் தூரமாக கிடைக்கும். ஸோ அதனால் எங்களுக்கு மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கணுன்றது சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணால் நம்ம நியர்பை கிட்ட கடல் கிட்ட போயிட்டோம், இல்லை அந்த ஏரி குளங்களில் மீன் பிடிக்கிற இடத்துக்கே நம்ம போயிட்டோம் அப்படின்னா அவங்க அப்படியே அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி கொடுக்கும்போது மீன் வந்து நல்லா நீங்கள் சாப்பிடும்போது நல்லா வெண்மையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ இறந்த மீனை சாப்பிட்றதோட உயிராக இருக்கும், கொஞ்சம் அப்போயே க்ளீன் பண்ணி சாப்பிடும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுதான் நல்லாயிருக்கும், அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். ஸோ அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். வலை உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம பின்னி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஸோ நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வீச்சு வலை வந்து உலகம் பூரா போய் சேரும் அப்படின்றத நம்புகிறேன். அதிபத்த நாயனாருடைய அருள் அவருக்கும் கிடைக்கட்டும். பொய் சொல்லாமல் திருடாமல் வாழ்க்கையில் நல்ல ஒரு தொழிலை கற்றுட்டு அவருடைய வாழ்க்கை மேன்மை பெறட்டும்.